Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
அதாவது ஜேஆர்சி வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதாவது இருபது காசு ஒரு யூனிட்டுக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அது மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது நம்முடைய அரசாங்கம் அதை வந்து மானியமாக கொடுத்து மக்கள் மீது அந்த மின் கட்டணம் நமக்கு வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டு அது அரசு மானியமாக தொடர்ந்து கொடுத்துக்கிட்டு இருக்குது. போன போன ஆண்டு இருந்திருந்து அது மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்த ஆண்டும் நம்முடைய அரசாங்கமே அந்த உயர்வை, அதுக்கான மானியத்தை நம்முடைய அரசாங்கமே வழங்குவதற்கான அனைத்து நடவடிக்கையும் எடுத்துக்கொண்டிருக்கின்றோம். வெகு விரைவாக அதை அரசாங்கமே செலுத்தும். இது பொதுமக்கள் மீது எந்தவித தாக்கத்தையும் ஏற்படுத்தாது. பழைய கட்டணமே தொடரும். தவிர எதையும் தவறுதலாக எந்த ஒரு காரியத்தையும் இந்த அரசாங்கம் வந்த பிறகு இந்த அனைத்து காலி பணியிடங்களும் வெளிப்படைத்தன்மையோடு நேர்மையோடு இன்றைக்கு நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். இந்த அரசின் மீது ஏதோ ஒரு வகையில களங்கம் கற்பிக்க வேண்டும் என்ற அரசியல் உள்நோக்கத்தோடு இந்த மாதிரி ஒரு சில நண்பர்கள் வந்து தவறான செய்திகளை மக்களிடத்துல பரப்புவதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அது மாதிரி தொடர்ந்து அவங்க இதையே நான் அவங்களுக்கு வந்து இறுதியா இது மாதிரி இது மாதிரி தவறான செய்திகளை பரப்ப வேணாம்னு அவரை கேட்டுக்கிறேன். தொடர்ந்து இது மாதிரி திரும்ப செய்தாங்கன்னா சட்டப்படியான நடவடிக்கை அவங்க பேர்ல நிச்சயமா எடுக்கப்படும்.
இன்னும் ஆறு மாசம் தான் தேர்தல் இருக்கு. பாஜகவோட வளர்ச்சி இப்ப நிறைய வளர்ச்சி அடைஞ்சு வருகிறது. தேர்தல் வந்து வெற்றி பெற அதிக வாய்ப்பு இருக்கிறதா ஒரு கருத்து கணிப்பு இருக்கு. இது எப்படி நான் பாக்குறீங்க?
நீங்களே தான் சொல்றீங்க நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குதுன்னு. நிச்சயமா இந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் இன்றைக்கு புதுவை மாநிலத்திற்கு மீண்டும் ஆட்சிக்கு வரும். ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் வந்தாதான் எந்தவித திட்டங்களும் எந்தவித பாதிப்பும் இல்லாமல் மக்களுக்கு காலத்தோடு சென்றடையும். இன்றைக்கு மாற்றுக் கட்சிகள் இந்த மாநிலத்திற்கு வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்களால ஒரு துரும்ப கூட எடுத்து போட முடியாது, எந்த ஒரு வளர்ச்சி திட்டத்தை கொடுக்க முடியாது. முதல்ல அரசாங்க ஊழியர்களுக்கு மாசம் மாசம் அவங்களால சம்பளம் கொடுக்க முடியுமான்னா அது கூட அவங்களால கொடுக்க முடியாது. அது வேற ஒரு சூழ்நிலை. கடந்த ஐந்து ஆண்டுகளில் எப்படி மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தலைமையில் ஒரு ஆட்சி நடந்ததோ அந்த ஆட்சியில் நான்லாம் கூட இருந்தேன். நாங்கள் வந்து டெய்லி ரோட்டில் உட்காந்து போராட்டம் பண்ணி தான் இருந்தோம். ரோட்டில் தான் உட்காந்துருந்தோமே தவிர இன்றைக்கு நிர்வாகம் அன்னைக்கு பண்ணலை அந்த ஐந்தாண்டு காலத்தில். ஆனால் இந்த ஐந்தாண்டு காலத்தில் எவ்வளோ திட்டங்களை இன்னைக்கு மக்களுக்கு கொடுத்துட்ருக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முதியோர் பென்ஷன் ஐநூறுரூவா ஏற்றி கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தையாயிரம் பேருக்கு புதிதாக முதியோர் பென்ஷன் கொடுத்துருக்குறோம். கேஸ் சிலிண்டர் மானியம் முந்நூறுரூவா கொடுத்துருக்குறோம். இப்படி இந்த வேலை வாய்ப்பு கிட்டத்தட்ட ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி பல்வேறு விதமான விவசாயிகளுக்குரிய நலத்திட்டம், தொழிலாளர்களுக்குரிய நலத்திட்டம், இன்னைக்கு எல்லா திட்டங்களும் இன்றைக்கு காலத்தோடு இன்றைக்கு மக்களுக்கு சென்று அடைந்து கொண்டிருக்கின்றது. இதெல்லாம் இந்த அரசாங்கம், தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மீண்டும் வந்தாதான் புதுவை மாநிலம் உண்மையான வளர்ச்சியை பெறுவதற்கான ஒரு சூழல் உருவாகும். அதையெல்லாம் நம்முடைய பொதுமக்களுக்கு நன்றாக தெரியும், அதை அறிந்திருக்கின்றார்கள். இவர்கள் அரசு ரீதியாக ஒரு சில நேரத்தில் நம்முடைய ஆட்சியை குறை சொல்லணும் அப்படின்றதுக்காக சொல்லிட்டு இருக்காங்களே தவிர இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கம் மீண்டும் ஆட்சி அமைக்கும், இந்த புதுவை மாநிலம் வளர்ச்சி பெறும்.
எதிர்கட்சியினர் தொடர்ந்து தான் விமர்சனம் பண்றாங்க. செய்யறதே செய்யலைன்னு சொல்றாங்க. அதனால ஆளுநருக்கும் முதல்வருக்கும் எந்த வித கருத்து வேறுபாடும் இல்லை. சுமூகமாக தான் பண்ணி கூட காலையில் ரெண்டு பேரும் ஒன்றா ஃபங்க்ஷன் தான் அட்டன் பண்ணோம். நீங்கள் வந்து இங்கே வந்து தேசிய ஒருமைப்பாட்டு உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். இன்றைக்கி முதலமைச்சர், ஆளுநர், நான், பேரவைத் தலைவர், சட்டப்பேரவைத் தலைவர் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருந்தால் இன்றைக்கி உறுதிமொழி எடுத்துக்கிட்டோம். இன்னைக்கு எல்லாருமே ஒன்றாகத்தான் இந்த அரசாங்கம் செயல்படுகின்றது.
ஆஹ் இந்த ஆளுநர் வந்து முதலமைச்சர் அறிவிக்கிற இந்த திட்டத்துக்கெல்லாம் ஆஹ் இந்த கோப்புக்கு வந்து ஆஹ் இந்த அனுமதி அளிக்கலைன்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்றாங்க.
இந்த அனுமதி இருக்காதெல்லாம் எப்படி இந்த திட்டங்கள்லாம் வருது? அனுமதி அளித்துட்டு இருக்கிறார்கள், அனுமதி அளிக்கப்பட்டு தான் இருக்கின்றது. ஒரு சில ஒரு சில கோப்புகளுக்கு அவங்க விளக்கம் கேட்குறாங்க. உரிய விளக்கத்தோடு நீங்க வந்து கோப்பு அனுப்புங்கன்னு சொல்றாங்க. அதிகாரிகள் அதற்குரிய விளக்கம் கொடுக்காமல் அந்த கோப்புகள் அனுப்பப்படுவதால் ஒரு சில நேரத்தில் ஆளுநர் அதற்கு விளக்கம் கேட்கிறாரு. அதற்கான தகுந்த விளக்கம் கொடுக்கின்ற பட்சத்தில் ஆளுநர் அதை அதை அவர்கள் ஒப்புதல் அளித்து அனுப்புகின்றார்கள். ஆளுநருடைய ஒப்புதலோடு தான் இன்னைக்கு நிறைய திட்டங்கள் இன்றைக்கு வந்து நிறைவேற்றிருக்கிற நிறைவேற்றியிருக்கின்றோம். நிறைய அரசு காலி பணியிடங்கள் நிறைவே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைக்கு தீபாவளி தொகுப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி எல்லா வகையிலும் இன்றைக்கு இவற்றையெல்லாம் நடைபெறுவதற்கு ஆளுநர் அவர்கள் ஒத்துழைப்பாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். நிச்சயமா இல்லை. அதாவது ஜேஆர்சி வந்து பரிந்துரை பண்ணியிருக்காங்க. அதாவது இருபது காசு ஒரு யூனிட்டுக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு பரிந்துரை பண்ணியிருக்காங்க.